ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். இங்கே கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகிறது மாத்திரம் அல்ல, மாம்சமான யாவருடைய கண்களும் அதை ஏகமாய் காணுமா. கர்த்தருடைய மகிமையை ஒரே மாதிரி, ஒரே போல, ஒரே வேளையில எல்லாருடைய கண்களும் பார்க்குமா பிரியமானவர்களே. அதற்கு ஒரு காரியத்தை இங்க வேதம் சொல்லுகிறது பாருங்கள். 4வது வசனம், பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும். எப்போ கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகுமாம்? பள்ளங்கள் உயர்த்தப்பட்டு, எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில தாழ்ந்து போன நிலைமையில, பள்ளமான நிலைமையில காணப்படுகிறதோ அவையெல்லாம் உயர்த்தப்பட வேண்டும். ஒருவேளை உபவாசமா இருக்கலாம், ஜெபமா இருக்கலாம், வேத வாசிப்பா இருக்கலாம், கர்த்தரை தேடுகிற அனுபவமா இருக்கலாம். இதுல எல்லாம் நம்ம குறைந்து போய் காணப்படுகிறோமா? அல்லது நாம் இதுல எல்லாம் குன்றி போய் நம்முடைய வாழ்க்கை ஒரு தாழ்த்தப்பட்ட நிலைமையில, பள்ளமான நிலைமையில காணப்படுகிறதா? தேவன் அதை உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். அப்பதான் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். இரண்டாவது, சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்படும். பிரியமானவர்களே, மலை போன்று இருக்கிறதான மாம்சத்தின் கிரியைகள், தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகள், ஒருவேளை பெருமையா இருக்கலாம், பொறாமையா இருக்கலாம், கோபமா இருக்கலாம், எரிச்சலா இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம், மேட்டிமையா இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம். அவையெல்லாம் உயர்ந்து காணப்படுகிறதா? அவைகள் தாழ்த்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மூன்றாவதாக, கோணலானது செவ்வையாக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தாறுமாறான வாழ்க்கை, செவ்வையற்றதான வாழ்க்கை செவ்வையாக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை தடம் மாறி போன நிலைமையில நீங்க ஆவிக்குரிய ஓட்டத்துல ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனா பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடும் பொழுதுதான் நாம் ஜெயம் பெற்றவர்களாய் அறிவிக்கப்படுவோம். எப்படியோ ஓடி முடிச்சிட்டோம் அப்படி அல்ல, நம்முடைய ட்ராக்ல நம்ம ஓடுனா மாத்திரம்தான் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும், நம் மகுடத்தை சூடிக்கொள்ள முடியும். தாறுமாறாய் ஓடுகிற பெண் ஒட்டகமாய் அல்ல, நேர்வழியாய் ஓடி பந்தய சாலையிலே பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டும் பிரியமானவர்களே. அடுத்ததாக கரடு முரடானவை சமமாக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கரடு முரட முரட்டுத்தனமான காரியங்கள், முரண்பாடான காரியங்கள் எல்லாம் சமமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். இதெல்லாம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது அவனை கொண்டு கர்த்தருடைய மகிமை வெளிப்படாது பிரியமானவர்களே. அவன் மூலமாய் தேவ மகிமை வெளிப்பட முடியாது. எனவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்படட்டும், மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படட்டும், கரடு முரடானவை சமமாக்கப்படட்டும், கோணலானவை எல்லாம் செவ்வையாக்கப்படட்டும். அப்போ கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். சகல ஜனங்களுடைய கண்களும் அதை ஏகமாய் காணும். இன்றைக்கு ஒருவேளை தேவனுடைய மகிமை வெளிப்படுவதற்கென்று தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரமாயிருக்கலாம் நீங்க. ஆனா உங்கள் மூலமாய் தேவ மகிமை வெளிப்பட முடியாம இருக்குமே. ஆனால் ஒரு நிமிடம் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். எதுலெல்லாம் பள்ளம் இருக்கு, எதுலெல்லாம் கரடு முரடு இருக்கு, எதுலெல்லாம் கோணலானவை இருக்கு, எதுலெல்லாம் மலையும் குன்றுமா உயர்ந்து நிற்குது, கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். அவையெல்லாம் சரியாக்கப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மகிமையுள்ளதா இருக்கும். நம் மூலமாய் கர்த்தர் மகிமைப்படுவார், நம்மிலிருந்து மகிமை வெளிப்படும், கர்த்தரின் மகிமை வெளிப்படும். எல்லா ஜனங்களுடைய கண்களும் அதை ஏகமாய் காண்கிற ஒரு நாள் வரும். பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். இப்படிப்பட்ட பெரிய ஆசீர்வாதத்துக்கு நம்மை பங்குள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றுவாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில எதெல்லாம் தேவ மகிமை வெளிப்படுவதற்கு தடையா இருக்கிறதோ அதையெல்லாம் எங்களை விட்டு அகற்றிருங்கப்பா. உங்க மகிமை வெளியரங்கமாகிறதற்கு காரணமானவைகளை மாத்திரம் கர்த்தர் எங்களை உயர்த்துங்க ஆண்டவரே. அது பள்ளமாய் இருந்துச்சுன்னா அதை எங்களை உயர்த்திருங்க ஆண்டவரே. ஒருவேளை தடையா இருக்கிற காரியம் உயர்ந்து நிற்குமே ஆனால் அவைகளை தரைமட்டமாக்கிருங்க, சமமாக்கிருங்க, செவ்வையாக்கிருங்கப்பா. அதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆவியானோட ஒத்தாசை நாடி நிற்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.